வணக்கம். சிவபெருமான் பாடல். ஓடி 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 உட்கலந்த ஜோதியை நாடி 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 நாட்களும் கழிந்து போய் வாடி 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 மாண்டு போன மாந்தர்கள் கோடி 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 எண்ணிறந்த கோடியே. ஓம் நமக் சிவாய ஓம் ஓம் நமக் சிவாயா ஓம் நமக் சிவாய ஓம் ஓம் நமக் சிவாயா ஓம் நமக் சிவாய ஓம் ஓம் நமக் சிவாயா ஓம் நமக் சிவாய ஓம் ஓம் நமக் சிவாயா. என்னிலே இருந்த ஒன்றை யானறிந்ததில்லையே, என்னிலே இருந்த ஒன்றை யானறிந்து கொண்டதன், என்னிலே இருந்த ஒன்றை யாவர் காண வல்லரோ, என்னிலே இருந்திருந்து யாவனுர்ந்த கொண்டேனே. ஓம் நமக் சிவாய ஓம் ஓம் நமக் சிவாயா ஓம் நமக் சிவாய ஓம் ஓம் நமக் சிவாயா ஓம் நமக் சிவாய ஓம் ஓம் நமக் சிவாயா ஓம் நமக் சிவாய ஓம் ஓம் நமக் சிவாயா. ஞானதேது நீயதேது நடுவில் நின்றதேதடா, கோதையேது குருவதேது கூறிடும் குலாமரே, ஆனதேது அழிவதேது அப்புறத்தில் அப்புறம், ஏனதேது ராம ராம ராமவென்ற நாமமே. ஓம் நமக் சிவாய ஓம் ஓம் நமக் சிவாயா ஓம் நமக் சிவாய ஓம் ஓம் நமக் சிவாயா ஓம் நமக் சிவாய ஓம் ஓம் நமக் சிவாயா ஓம் நமக் சிவாய ஓம் ஓம் நமக் சிவாய. அஞ்செழுத்திலே பிறந்து அஞ்செழுத்திலே வளர்ந்து அஞ்செழுத்தை ஓதுகின்ற பஞ்சபூத பாவிகால் அஞ்செழுத்தில் ஓரெழுத்து அறிந்து கூற வல்லிரேன், அஞ்சல் அஞ்சல் என்று நாதன் அம்பலத்தில் ஆடுமே. ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய. இடது கண்கள் சந்திரன் வலது கண்கள் சூரியன், இடக்கை சங்கு சக்கரம் வலக்கை சூல மாண்பலு, எடுத்த பாத நீள்முடி என் திசைக்கும் அப்புறம், உடல் கலந்த நின்ற மாயம் யாவர் காண வல்லரே. ஓம் நமக் சிவாய ஓம் ஓம் நமக் சிவாய ஓம் நமக் சிவாய ஓம் ஓம் நமக் சிவாய ஓம் நமக் சிவாய ஓம் ஓம் நமக் சிவாய ஓம் நமக் சிவாய ஓம் ஓம் நமக் சிவாய. உருவமல்ல வெளியுமல்ல ஒன்றை மேவி நின்றதல்ல, மருவுமல்ல காதமல்ல மற்றதல் அற்றதல்ல பெரியதல்ல சிறியதல்ல பூசுமாவி தானுமல்ல, அரியதாகி நின்ற நேர்மை யாவர் காண வல்லரே. ஓம் நமக் சிவாய ஓம் ஓம் நமக் சிவாய ஓம் நமக் சிவாய ஓம் ஓம் நமக் சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாயா ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாயா. மங்களங்கவிழ்ந்த போது வைத்து வைத்தடுக்குவார். வெண்கமலங்கமிழ்ந்த போது வேண்டுமென்று பேணுவார். நம் களங்கவிழ்ந்த போது நாருமென்று போடுவார். என் கலந்த நின்ற மாயம் என்ன மாயம் ஈசனே. ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாயா ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாயா ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாயா ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாயா. ஆனவஞ்செழுத்திலே அண்டமும் அகண்டமும் ஆனவஞ்செழுத்திலே ஆதியான மூவரும் ஆனவஞ்செழுத்திலே அகாரமும் மகாரமும் ஆனவஞ்செழுத்திலே அடங்கலாவலுற்றதே. ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாயா ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாயா ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாயா ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாயா. நினைப்பதொன்று கண்டிலே நீயலாது வேறில்லை. நினைப்புமாய் மறப்புமாய் நின்ற மாய்கை மாய்கையை அனைத்துமாய் அகண்டமாய் அநாதி முன் அநாதியாய் எனக்குள் நீ உனக்குள் நான் இருக்குமாறு எங்களே. ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாயா ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாயா ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாயா ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாயா. நன்றி.